நீரிழிவு நோயில் இரண்டாவது வகையே அதிகளவு மக்களை பாதிக்கின்றது. இது எல்லா வயதினரையும் பாதிக்கின்ற போதிலும் பொதுவாக உடற்பருமன் கூடியவர்களையும் உடற்பயிற்சி குறைந்த அளவில் மேற்கொள்பவர்களையும் மத்திய வயதினரையுமே பாதிக்கின்றது. உடற்கலங்கள் சக்தியை தோற்றுவிக்க தேவையான மூலக்கூறு குளுக்கோஸ் ஆகும். உணவு உட்கொண்ட பின் குருதியில் குளுக்கோஸின் அளவு அதிகரிக்கின்றது. உடலில் இருக்கும் பன்கிரியஸ் எனப்படும் சதையச் சுரப்பி இன்சுலின் எனும் ஹோமோனை சுரக்கின்றது. இவ்ஹோமோன் குருதியில் கலந்து உடலெங்கும் கடத்தப்படுகின்றது. இவ்ஹோமோன் உடற்தசை கலங்கள், கொழுப்பு கலங்கள் போன்றவற்றிலுள்ள இன்சுலின் வாங்கிகளில் தொழிற்பட்டு குளுக்கோஸ் கலங்களுக்குள் உள்ளெடுக்கும் தொழிற்பாட்டை தூண்டுகின்றது. வகை 2இல் இன்சுலின் ஹோமோன் உற்பத்தி குறைவாகவோ அல்லது இன்சுலின் ஹோமோனின் தொழிற்பாடு குறைவாகவோ இருக்கலாம். இதனால் குருதியிலுள்ள இன்சுலினால் குளுக்கோஸை கலங்களுக்குள் செலுத்தும் தொழிற்பாடு தடைப்படுகின்றது. இதனால் குருதியிலுள்ள குளுக்கோஸின் அளவு மிக அதிகமாக காணப்படுகின்றது. குருதியிலுள்ள மிதமிஞ்சிய குளுக்கோஸ் குருதி புரதங்களுடன் தாக்கத்துக்குட்பட்டு AGE எனப்படும் மூலக்கூறுகளை உருவாக்குகின்றது. இம்மூலக்கூறு குருதி கலன்களில் அழற்சியை தோற்றுவிக்கின்றது. இதனால் உடலின் பல உறுப்புகள் பாதிப்படைகின்றன. உதாரணமாக இதயம், குருதிப்பெருநாடி, நரம்புகள், சிறுநீரகம், கண், தோல் போன்ற உறுப்புகளை குறிப்பிடலாம்.